வணக்கம். ஏற்கனவே கூட்டுறவு தணிக்கை நூறு அப்படின்னு சொல்லிட்டு நூறு முக்கியமான வினாவிடை பார்த்துருக்கோம். அதோட இந்த இம்பார்ட்டண்ட்டான பாக்ஸஸ் பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக இதுலேருந்து கொஷின்ஸ் ரைஸ் ஆகும். நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணாத ஒரு சில விஷயம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கூற்று இருக்குது இல்லையா, அதாவது வந்து பவுலிங் அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா டிக்சன், பேராசிரியர் டிக்ஸி அவங்களோட கூற்று மட்டும் புக்கில் அப்படியே இருக்குது. நீங்கள் அப்படியே ஓவரலாக ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கோங்க. சரி, ஃபஸ்ட்டு இந்த பாக்ஸ் டிஸ்கஸ் பண்ணிவிடுவோம். இது ரொம்ப டி இம்பார்ட்டண்ட்டான விஷயம். ரொம்ப சின்ன சின்ன விஷயந்தான். இது கரெக்டாக பார்த்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு ரெண்டு மூணு கேள்விகள் வரும். ஃபஸ்ட்டு வந்து கடன்களில் வந்து எப்படி பிரிக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, செயல்படும் சொத்துக்கள், செயலிழந்த சொத்துக்கள் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க. செயல்படும் சொத்துக்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தரமான கடன், அதுக்கு வந்து எந்த ஒரு ஒதுக்கீடுமே தேவை கிடையாது. ஒரு தரமான கடன் கொடுக்குறோம், ப்ராப்பராக வட்டி வந்துட்டு இருக்குன்னா அவங்களுக்கு எந்த ஒரு ஒதுக்கீடும் தேவையில்லை. இந்த செயலிழந்த சொத்துக்களில் ரெண்டு மூணு கேட்டகரி இருக்குது. அது எப்படி பிரிக்கிறாங்கன்னு பார்ப்போம். மூன்று வருஷத்துக்கும் த கடன் கொடுத்து மூணு வருஷம்தான் இருக்குது, மூணு வருஷமாக இருக்குது. இப்போ ரெண்டாவது வருஷத்துலேயே ஏதோ கொஞ்சம் தவணை தவறுது கடன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது வந்து தரம் குறைந்த கடனாக கருதப்படுது. அதுக்கு வந்து ஒரு அஞ்சு சதவீதம் மட்டும் ஒதுக்கீடு செய்யணும். இதே மூணு வருஷத்துக்கும் மேலே கடன் வந்து தவணை தவறியே இருக்குது அப்படின்னா அது வந்து சந்தேக கடன்ட்டு கொண்டு வராங்க. சந்தேக கடனை ஃபர்தராக த்ரீயாக டிவைட் பண்ணுறாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா மூணுலேருந்து நாலு வருஷம் வரையும் தான் தவணைக்கு தவறிய கடன் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதை டி ஒன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பத்து சதவீதம் ஒதுக்கீடு பண்ணுறாங்க. நாலுலேருந்து ஆறு வருஷமாகவும் அது தவணை தவறிய கடனாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதை டி டூன்ட்டு வகைப்படுத்தி அதுக்கு வந்து பதினஞ்சு சதவீதம் ஒதுக்கீடு. ஆறு வருஷத்துக்கு மேலேயும் அது தவணை தவறிய கடனாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதை டி த்ரீ அப்படின்ட்டு வகைப்படுத்தி அதுக்கு வந்து ஐம்பது சதவீதம் ஒதுக்கீடு கொடுக்குறாங்க. அதுவும் இல்லாமல் இந்த சந்தேக கடனில் இன்னொரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது பிணையத்தோடு இருந்தது. பிணையமே இல்லாமல் ஒரு சிலவங்களுக்கு கடன் தராங்க, அதுக்கு வந்து தவணை தவறியே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுக்கு நூறு சதவீதம் ஒதுக்கீடு கொடுத்துடணும். அதுக்கப்புறம் நட்டக்கடன். நட்டக்கடன்னா ஒன்று கடன் கொடுத்தவர் எங்கேயாவது போயிட்டுருக்கணும், இல்லை கடன் கொடுத்தவங்க இல்லாமலே போயிட்டுருக்கோம். இந்த மாதிரி கேரக்டர் தான் வந்து நட்டக்கடனில் வரும். சுத்தமாக அவங்கக்கிட்டேருந்து வாங்கவே முடியல பத்து வருஷத்துக்கு மேலே அப்படின்றது வந்து நட்டக்கடன் அப்படின்றது வந்து டிக்ளேர் பண்ணுவாங்க. அதுக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நம்ம ஒதுக்கிடணும். இதுதான் வந்து இந்த பாக்ஸில் சொல்லியிருப்பாங்க. தரமான கடன், தரம் குறைந்த கடன், சந்தேக கடனில் மூணு வெரைட்டி, அண்ட் then நட்டக்கடன். இந்த மூணு வெரைட்டின்றது D one, D two, D three. இது பிணையத்தின் அடிப்படையில். இந்த ஃபோர்த் ஒன் இ வந்து பிணையம் இல்லாத கடனுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஒதுக்கிடணும். நீங்கள் நமக்கு கொஷின் வர்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தேக கடனில் இ வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து இந்த தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்களில் இந்த செயலிழந்த சொத்துக்களை இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதில் வந்து நாலு வகையான கடன். ஒன்று விவசாயம் சார்ந்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பண்ணை சாரா கடன்கள், அதாவது கோழி வளர்ப்பு அது மாதிரி வரும். மூணாவது வந்து காசு கடன் கொடுக்குறாங்க. இன்னொன்று வந்து இதர கடன். இதர கடனில் வந்து இந்த உரம், விதை, பூச்சிக்கொல்லி மருந்து இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதர கடன்களில் வரும். சரிங்களா? இதே விவசாய கடன்களில் இந்த குறுகிய கால கடன், நீண்ட கால கடன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாக பிரிக்கிறாங்க. குறுகிய கால கடன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டு பருவகால பயிராக அவங்க அசலும் கொடுக்கல வட்டியும் கொடுக்கல அப்படின்றது வந்து செயலிழந்த சொத்து. இதே வந்து நீண்ட கால கடன் வந்து ஒரு அறுவடை பருவத்துக்கு அவங்க வந்து அசலும் கொடுக்கல வட்டியும் கொடுக்கல, அதுவும் செயலிழந்த சொத்துக்கள் தான். பண்ணை சாரா கடன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தொண்ணூறு நாட்களுக்கு மேல் தவணை தவறி இருந்தால் அது வந்து செயலிழந்த சொத்து. அதே வந்து காசு கடன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தொண்ணூறு நாட்களுக்கு மேல் அது வந்து இயங்கலை அப்படின்னு சொன்னாலும் அதுவும் வந்து செயலிழந்த சொத்து. இதர கடன்கள் அப்படின்னா அதுக்கும் இந்த நைன்டி டேஸ் தான். நைன்டி டேஸாக வட்டியும் கொடுக்கல அசலும் கொடுக்கல அப்படின்னா அது செயலிழந்த சொத்தாக கருதப்படுது. நெக்ஸ்ட்டு தணிக்கையோட தரநிலைகள் இருக்குது. தணிக்கையோட தரநிலைகளை வந்து அவற்றின் நோக்கத்தின் அடிப்படையில் அஞ்சாக பிரிக்கிறாங்க. அது என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டில் ஆடிட்டிங்கில் என்ன பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் இந்திய ஸ்டாண்டர்ட் இந்தியன் ஆடிட்டிங் ஸ்டாண்டர்டில் எப்படி இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்டர்நேஷ்னல் ஃபினான்ஸ் ரிப்போர்ட்டிங் அத்தாரிட்டி அப்படின்றது வந்து நம்ம ஃபஸ்ட் லெசன்லேயே படிச்சிருப்போம். இது வந்து அந்த குரூப் ஆஃப் கம்பெனிஸ்க்காக கொண்டு வரப்பட்டது தான் இது international financing reporting standards. And then வந்து ஃபோர்த் ஒன் வந்து பார்த்திங்கன்னா பொதுப்பணித்துறை கவர்மெண்ட் செக்டார்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு வந்து கொண்டு வந்தது தான் பன்னாட்டு பொதுத்துறை நிறுவன கணக்கியல் தரநிலைகள். அந்த ஃபிஃப்த் ஒன் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கம்பெனிஸ் இருக்குது, நிறுவனத்தின் அகத்தணிக்கை இன்டர்னல் ஆடிட்காக கொண்டு வரப்பட்டது தான் institute of internal audit standards. Next வந்து பார்த்திங்கன்னா இந்திய கணக்கு தரநிலைகளில் ஒரு சில தரநிலைகள் மிக முக்கியமானவை. அதை வந்து நான் ஹைலைட் பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து நீங்கள் ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கோங்க. இதுலேருந்து கொஷின் வர்றது த த இந்திய தணிக்கை தரநிலை ஏழு அப்படின்னா பணப்புழக்கம் குறித்தது, பன்னெண்டு வருமான வரி குறித்தது, பதினாறு சொத்துக்கள் ஆலைகள் மற்றும் இயந்திரங்கள் இதை குறித்தது. அண்ட் then வந்து பத்தொம்போது வந்து பார்த்திங்கன்னா பணியாளர் நலன், இருபத்தி மூணு அப்படின்னு பார்த்திங்கன்னா கடன் வாங்கும் செலவு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி மூணு பங்கு ஈட்டும் வருமானம், அதே வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டு வேளாண்மை குறித்தது, வேளாண்மை குறித்து என்னென்ன தரநிலை இருக்குது, முப்பத்தி எட்டு அப்படின்னு பார்த்திங்கன்னா புலனாகா சொத்துக்கள், முப்பத்தி ஆறு பலவீனமான சொத்துக்கள், இதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்துக்கணும். நூற்றி ஏழு அப்படின்னு பார்த்திங்கன்னா நிதிநிலை ஆவணங்களை வெளிப்படுத்துதல், நூற்றி நாலு வந்து காப்பீடு ஒப்பந்தங்கள், நூற்றி பதினொன்று கூட்டு ஒப்பந்தங்கள். இந்த காப்பீடு ஒப்பந்தங்கள் கூட்டு ஒப்பந்தங்கள்லாம் வந்து கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். கூட்டு அப்படின்றது வந்து மூணு லெட்டர் ட்ரிபிள் ஒன்றுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நூற்றி பதினாறு வந்து பார்த்திங்கன்னா குத்தகைகள். இதை பற்றி பேசுகிறதெல்லாம் வந்து இந்த பாக்ஸ் வந்து கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும். அண்ட் then வந்து இந்த தேய்மான கணக்கீடில் ஒரு நாலு விஷயம் மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். ஃபர்னிச்சருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டுதோறும் அஞ்சு சதவீதம் அதுக்கு ஒதுக்குவாங்க அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. கணிப்பொறி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷத்துக்கும் முப்பத்தி மூணு புள்ளி முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் ஒதுக்குறாங்க. வாகனங்களுக்கு முப்பது சதவீதம், முதல் வருஷம் முப்பது, அது அப்படியே படிப்படியாக அஞ்சு அஞ்சாக குறையும். அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா நிலத்துக்கு எந்த ஒரு தேய்மானமும் கிடையாது. இதையும் ஞாபகம் வச்சுக்கணும். கூட்டுறவு சர்க்கரை ஆலைகள்லாம் இருக்கு இல்லைங்களா, நூற்பாலைகள்லாம் இருக்கு இல்லைங்களா, அவங்களுக்கு எப்படி தேய்மானம் எதன் அடிப்படையில் தேய்மானம் கணக்கிடுறாங்க அப்படின்னா வருமான வரி சட்டத்தில் என்னென்ன குறிப்பு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கான அந்த தேய்மானத்தை வந்து கணக்கிடுறாங்க. அண்ட் then last வந்து ஒரு இருபது விஷயம், இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இந்த புக்கில் வந்து கொடுத்துருக்கிறது தான். எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு ஆகாறு அளவிட்டாதாயினும் கேடில்லை போகாறு அகலாக்கடை. இதெல்லாம் தணிக்கையை குறித்து நம்மளுடைய இலக்கியங்களில் பேசப்படுற கருத்து. இதை வந்து நம்ம தணிக்கைக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கணும். திருவள்ளுவர் கூறினது உள்ளதை உள்ளதென்றும் இல்லாததை இல்லை இல்லை என்றும் சொல்லுங்கள், இதற்கு மிஞ்சியது தீமையினால் உண்டாயிருக்கும். இது வந்து விவிலியம். அதுக்கப்புறம் எழுதா கழு கணக்கு அழுதாலும் வராது, இது வந்து பழமொழி. கணக்கிருந்தால் பிணக்கு வராது, கணக்குகள் காலத்தின் கண்ணாடி, இது எல்லாமே பழமொழியில தான் வரும். எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும் யார் சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஔவையார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது நிலையான சொத்துக்களுக்கு என்னென்ன எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிலம், கட்டிடம், பத்திரம். இதே மிதக்கும் சொத்துக்கள் ஃப்ளோட்டிங் அசட்ஸ் அப்படின்னா நம்ம ஒரு பொருளை விற்கணுன்ற பர்பஸ்க்காக வாங்குறது தான் வந்து மிதக்கும் சொத்துக்கள். அது வந்து பார்த்திங்கன்னா விற்பனை பொருட்கள், கச்சா பொருட்கள், ரொக்கம், இதெல்லாம். அழியும் சொத்துக்கள்னால் எப்போனாலும் அது இயற்கையினால் அழிஞ்சிரும். அ அழியும் சொத்துக்கள்னால் கண்டிப்பாக அதுக்கு தேய்மானம் இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா கல்குவாரி, சுரங்கங்கள் அதெல்லாம். இது அதுக்கப்புறம் வந்து நம்மளோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் பதிவாளர் மாநாட்டில் ஒரு ஒரு சங்கத்தையும் வகைப்படுத்துதல் பற்றி பேசியிருப்பாங்க. வகுப்பு ஏழும் ஒரு சங்கம் வரணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தவணை தவறிய கடன் பத்து சதவீதத்திற்கு அதிகமாக இருக்கக்கூடாது, தவணை தவறிய கடன் இருபத்தஞ்சி சதவீதத்திற்கும் அதிகமாக இருக்கக்கூடாது. பி ஓகே பி வகை சங்கம். சி வகை சங்கம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாற்பது விழுக்காட்டுக்கு குறைவாக இருக்கணும். இதுதான் வந்து சி வகை சங்கம். தென் வந்து இந்த ஆடிட் பற்றிலாம் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இந்த லாஸ்ட் பாருங்கள், செவன்டீன்த் ஒன்று சேம நிதி வந்து இருபது சதவீதம் ஒதுக்கீடு பண்ணணும். விவசாய நிலைநிறுத்தும் கடன் நிலைநிறுத்தும் நிதி வந்து பதினஞ்சு சதவீதம். பத்து சதவீதம் எது எதுனா நீண்ட கால கடன் நிதி, கட்டட நிதி, பொதுநல நிதி, விலை ஏற்றத்தாழ்வு நிதி, கால்நடை மேம்பாட்டு நிதி, வாரா கடன் நிதி, இது எல்லாமே பத்து சதவீதம் நிகர லாப பிரிவினிலிருந்து ஒதுக்கீடு செய்வாங்க. நிகர லாப பிரிவினை சட்டம் வந்து சட்டப்பிரிவு எழுபத்தி ரெண்டு. பதினெட்டு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீண்ட கால பொறுப்புகளை சரிபார்த்தல் அப்படின்ட்டு ஒரு விஷயம் இருக்குது. சரியா? இதுக்கு எடுத்துக்காட்டா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வழங்கப்படாத பங்குத்தொகை. ஏன்னா அது வந்து இனிஷியலில் ரொம்ப ரொம்ப இனிஷியலில் ஒரு உறுப்பினர் கட்டுறது அது வந்து நீண்ட கால பொறுப்பு. அவங்க எப்போ அந்த உறுப்பினர் அந்த சங்கத்தை விட்டு விலகுறாங்களோ அப்போ தான் அதை பற்றி இது வைப்பாங்க. அது வந்து நீண்ட காலமாக பராமரிக்கப்பட வேண்டிய சரிபார்க்கப்பட வேண்டிய ஒரு பொறுப்பு. செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா குறுகிய கால பொறுப்புகள் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா கடன் கொள்முதல். கொள்முதல் வாங்கி நம்ம விற்பனை செஞ்சு டக்குன்னு அதை அடைச்சிருவோம். அது வந்து பார்த்திங்கன்னா குறுகிய கால பொறுப்புகளை சரிபார்த்தலுக்கான எடுத்துக்காட்டு. இருபதாவது ஒரு கேள்வி கொடுத்துருக்காங்க. அது என்னென்னா இருப்பு நிலை குறிப்பில் உள்ள நிறுவனத்தின் ஒரு நிறுவனம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதோட பொறுப்புகள் என்ன என்ன அப்படின்னா பங்குத்தொகை. ஏன்னா உறுப்பினரிடமிருந்து வாங்கிய பங்குத்தொகையை அவங்க எப்படி இருந்தாலும் கொடுத்து தான் ஆகணும். சட்டப்படியான ஒதுக்கீடுகளை கண்டிப்பாக அவங்க கண்டிப்பாக அந்த ஒதுக்கீடுக்கு அந்த அமௌண்ட்டை அவங்க ஒத்தி எடுத்து வச்சு தான் ஆகணும். உறுப்பினர் மற்றும் மற்றவர்களிடமிருந்து பெறப்படும் வைப்புகள், வைப்பு வந்து உறுப்பினர்கிட்டேருந்து வாங்கினாலும் அது தின் திரும்பியும் அவங்க கொடுத்து தான் ஆகணும். அண்ட் then வந்து கடைசியாக வந்து கொடுக்குற விஷயம் கடன்கள். கடன் வந்து இவங்க பிற நிதி நிறுவனங்களிடமிருந்து வாங்கியிருப்பாங்கள்ல, அதெல்லாம் வந்து இவங்க கட்டி தான் ஆகணும். ஃப்ரெண்ட்ஸ், இதோட வந்து தணிக்கையெல்லாம் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டான டாபிக்ஸ் வந்து நம்ம கவர் பண்ணிட்டோம். நம்ம இன்னைக்கு கவர் பண்ணிக்கிறது up to seventy to seventy five percentage நாளைக்கு வந்து கொஷின் பேப்பரில் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இந்த கொஷினையும் ப்ளஸ் முன்னாடி போட்டால் ஹண்ட்ரட் கொஷின்ஸையும் கம்ப்ளீட் பண்ணுங்கள். சம்ஸ் ஏதாவது வந்து டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கேளுங்க, நான் கண்டிப்பாக சால்வ் பண்ணுறேன். Thank you.